ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று. ஒரு கிராமுக்கு தொண்ணூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. ஒரு சவரனுக்கு எழுநூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் இருபது பைசா வந்து கூடியிருக்குங்க. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு. ஒரு சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பது. ஒரு கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஒரு சவரனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.